பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஆகியவை இடம்பெறும் எந்த கூட்டணியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் இடம் பெறாது என்றும், இதனால் ஏற்பட போகும் எத்தகைய விளைவுகளை பற்றியும் எந்த ஒரு கவலையுமே இல்லை என அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாமக பாஜக இடம்பெறும் கூட்டணியில் விசிக ஒருபோதும் இடம்பெறாது என்பது அக்கட்சியின் நிலைப்பாடாக உள்ளது. அண்மையில் பாமகவின் மாமல்லபுரம் சித்திரை பெருவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள திருமாவளவனுக்கு நேரில் அழைப்பு வழங்கப்பட்டது. இதனால் விசிகவுடன் பாமக சமரசமாக போவதற்கு முயற்சிப்பதாக கூறப்பட்டதற்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் பாஜகவுடனான கூட்டணியை விரும்பாத பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் திமுக கூட்டணி பக்கம்தான் போக விரும்புகிறார். இதற்கு முன்னோட்டமாகவே திமுக கூட்டணியில் தங்களை கடுமையாக எதிர்க்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் பண்ருட்டி வேல்முருகன் மற்றும் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோருடன் சமரசமாக போகும் முயற்சிகளை மேற்கொள்கிறது. பாமகவின் இந்த முயற்சிகளை தொடர்ந்து பாமகவும் திமுக கூட்டணியில் இடம் பெறலாம் என தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இது தொடர்பாக அண்மையில் கருத்து தெரிவித்த திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் திமுக பாமக கூட்டணி என்பது வதந்திதான் எனவும் கூறியிருந்தார். இருப்பினும் விசிகாவை தக்க வைக்கவே முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படி கூறியதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. இந்நிலையில் புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய திருமாவளவன், பாமக மற்றும் பாஜக இடம்பெறும் கூட்டணியில் விசிக ஒருபோதும் இடம் பெறாது என்றும், இதனால் ஏற்பட போகும் எத்தகைய விளைவுகளை பற்றியும் எந்த ஒரு கவலையும் இல்லை என திட்டவட்டமாக கூறியுள்ளார். அத்துடன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கூட திமுகவுடனான கூட்டணி குறித்து அதிருப்தியான கருத்துகளையும் திருமாவளவன் தெரிவித்திருந்தார். தற்போது பாமக இடம்பெறும் அணியில் ஒருபோதும் விசிக இடம் பெறாது என திருமாவளவன் திட்டவட்டமாக கூறியிருப்பதன் மூலம் பாமக உள்ளே வந்தால் திமுக கூட்டணியில் இருந்து விசிக வெளியேறும் என்பதுதான் நிலைப்பாடு என தெளிவுபடுத்தியிருக்கிறார் தொல் திருமாவளவன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முதல் திமுக கூட்டணியிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் முதல் தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெற்று தொடர் வெற்றிகளை குவித்து வரும் நிலையில் இந்த இரு கட்சிகளை விட்டு கொடுக்க திமுக முன்வராது என்றும் கூறப்படுகிறது. பாமக அதிமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் அல்லது தவெக கூட்டணியில் இடம்பெற வேண்டிய நிலைக்கு பாமக தள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது ஆளும் கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி, தவெக தலைமையிலான கூட்டணி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றால் மும்முனை போட்டியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வழக்கம் போல் தனித்தே போட்டியிட்டால் நான்கு முனை போட்டி இருக்கும் என்று தமிழக அரசியல் கள நிலவரம் தெரிவிக்கிறது. திமுக தலைமையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முதல் தொடர் தேர்தல் வெற்றிகளை பெற்று வரும் நிலையில் திமுக கூட்டணியின் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலிலும் தொடருமா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு முடிவுக்கு வருமா என்பதை பொறுத்து இருந்தே பார்க்க வேண்டும். குறிப்பாக திமுகவின் கடந்த கால தமிழக சட்டமன்ற தேர்தல் வரலாற்றை ஒப்பிட்டு பார்த்தால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கான காரணங்களாக சொல்லப்படுவது திமுக அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு, குற்றவியல் வழக்கு, அவதூறு வழக்கு, பண மோசடி வழக்கு போன்ற பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றம் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக பல்வேறு தீர்ப்பு வழங்கியுள்ளதால் தமிழக மக்கள் மத்தியில் திமுக அரசுக்கு இருந்த செல்வாக்கை முற்றிலும் இழந்து விட்டது குறிப்பிடத்தக்கதாகும். நேயர்களை மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.